ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு நாளோட விலாக் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கிட்ட ஆயிடுச்சு. சரியாக வீடியோவே நான் எடுக்கிறதே இல்லை, அப்படியே கொஞ்சம் பிஸியாகவே போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து வீடியோவே எடுக்க முடியல. ஃபைனலி இன்றைக்கினாவது வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். இப்போ தான் வந்து ஒர்க் முடித்து நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு போயிட்டு தான் நம்மளோட ரொட்டீன்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். கீதுக்காவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே. ஸோ தேர்ஸ்டேன்றதுனால கொஞ்சம் பூஜை பண்ணுற அந்த வேலையெல்லாம் இருக்கும். வெளியில் பார்த்திங்கன்னா நிறைய ரோஜா பூ பூத்துருந்தது. வரும்போதே வந்து அமேசான் பார்சலும் வந்திருந்தது. ஸோ அதையும் வந்து எடுத்துகிட்டு மேலே வந்துட்டேன்.
ஹலோ, Hi.
Hi.
Geethika வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஏன் தலை எப்படி இருக்கு? காலையில் டாடி தலை சீவி விட்டாங்களே, ஏன் அப்படி இருக்கு?
Yeah, I got off for P E.
பியில் பிரித்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தலையெல்லாம் விரித்து ஃபஸ்ட்லேருந்து பின்னுவாங்க, புது புது ஹேர் ஸ்டைலாக ட்ரை பண்ணுவாங்க. அப்படி தானே? அதனால தான் காலையில் பின்னி விடுற தலை வரும்போது இப்படி தான் இருக்கும் மோஸ்ட்டாக. இது என்னது சூப்பராக ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமா, நான் என் ஸ்கூல்ல என் கிளாஸ்ல ஆர்கிட் பண்ணதும் ரீசைக்கிள் ஸ்டஃப் வச்சு த்ரீ ஹவர்ஸ் பண்ணேன்.
ம் ஆ ம் ரீசைக்கிள் வச்சு பண்ணியிருக்கீங்க.
ஆமா, அதனால அதனால பின்பால் மிஷின்.
ஓ, இது என்ன கேமு? பின்பால் மிஷினா?
உனக்கு ஏதாவது பால் இருக்கா?
பால் இல்லையே, என்ன பண்ணணும் பால் வச்சு? பால் நம்ம தேடணும், எங்கே இருக்குன்னு தரணும்.
டிஷ்யூ பேப்பர் வச்சு பண்ணலாம்.
ம் ஓகே, சரி, இப்போ எடுத்துகிட்டு வந்து பண்ணி காமிக்கிறீங்களா?
ம் ஸோ ஃபஸ்ட்டு இது இப்படி ஒரு பால் இருக்கணும்.
ஆ ஆ
அட்லீஸ்ட் லைக் ஒரு டிஷ்யூ பேப்பர் இருக்குது.
ஓகே.
ஸோ இங்கே வச்சுட்டு இந்த ஸ்டிக் இருக்குல்ல, கண்ணை மூடிட்டு இப்படி எடுத்து
ஆ ஆமாம். ம் தட்டி தட்டி இங்கே கொண்டு போகணும்.
கோலில் போடுறோம்.
எங்கே இருக்கு கோலு?
அங்கே.
ஓ, அதுக்குள்ளே போடணுமா?
ஆமாம்,
யார் இந்த கேமை கண்டுபிடிச்சா?
நான் நானும் என் ஃப்ரெண்டு அலிவியா.
நீயும் உன் ஃப்ரெண்டுமா? ஃப்ரெண்டு பேர் என்ன? ஓ, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேம் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரீசைக்கிள் ஸ்டஃப் எல்லாம் குழந்தைங்கள வீட்டிலேருந்து கொண்டு வர சொல்லி கலெக்ட் பண்ணாங்க நிறையா. கீதுக்கா வந்து நிறைய கொண்டு போனாங்க. ஏன் கீதுக்கா? ஸோ அதெல்லாம் வச்சு குழந்தைங்கள்ட்ட கொடுத்து நீங்களா ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க பண்ணது தான் இது பின்பால். பின்பாலா?
பின்பால் மிஷின்.
பின்பால் மிஷின் வந்து அவங்களே பண்ணது. ஏன் கீதிகா சூப்பராக கண்டுபிடிச்சிருக்கீங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து.
ம்
தட்டி தட்டி கொண்டு போய் கோல் போடணும்.
ம்
Okay, good job. So அது நே இன்னைக்கு வந்து ஷோ பண்ணாங்க ஸ்கூலில். பட் எங்களால் போக முடியல. ஏண்டா?
உங்களுக்கு வேலை.
ஆமாம், ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருந்தனால என்னால் லீவ் போட முடியல, ஹஸ்பண்டும் போக முடியல. ஸோ அதனால் வந்து இன்னைக்கு முடிஞ்ச பேரண்ட்ஸ்லாம் வரலான்னு சொல்லியிருந்தாங்க, பட் போக முடியல.
ஆமாம்,
அது முடிச்சதுக்கப்புறம் அவங்கவுங்க பண்ண ப்ராஜெக்டை கொடுத்து விட்டாங்க. அப்போ உன் ஃப்ரெண்டு என்ன கொண்டு போனா?
என் என் ஃப்ரெண்டு சொன்னா,
ம்
அவளோட அம்மா வந்திருந்தா. ஸோ அவ சொன்னா, ஏய் அப்ப அம்மாவும் அப்பா பார்த்துட்டாங்க, நீ எடுத்துட்டு போ.
ஓ
அவங்களோட அம்மா அப்பாவும் பா
ஐயோ ஸ்வீட்டாக இருக்காளவ. ஆ அவங்க ஃப்ரெண்டோட அம்மா அப்பா பார்த்ததுனால நாங்கள் பார்க்கலன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து கீத்தி காட்டியே கொடுத்துட்டாங்களாம்.
ம்
என்னடா இன்னைக்கு காலையில் நான் வந்து ஒன்றுமே சமைக்கலை.
ம்
இன்னைக்கு வந்து லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம் நானும் கீத்திகாவும். ஏன் கீத்திகா அலாரமே சரியாக வைக்காம படுத்துட்டேன் போல், அதனால வந்து லேட்டாக எழுந்திரிச்சு.
ம்
கீத்திகாவுக்கு வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன கொடுத்து விட்டேன்?
இட்லி.
மினி இட்லி கொடுத்தேன், அப்புறம் கார சட்னி கொடுத்தேன். சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்போ பண்ணலாமா? பன்னீர் பண்ணலாமா?
ஒரு நிமிஷம்.
இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயாச்சு. இது நேற்று நைட்டு டிஷ்வாஷர் லோட் பண்ணோம். பட் என்னன்னு தெரில, டிஷ்வாஷர் வந்து ஆன் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனால் இப்போ இதெல்லாம் வாஷ் பண்ணாத பாத்திரம் இதெல்லாம் எடுத்து திருப்பி நம்ம சிங்கில் போட்டு இதெல்லாம் வந்து விளக்கணும். அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை இருக்குது நமக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த சப்பாத்தி ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். வெளியில் வெதர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது.
கொஞ்சம் சூடாயிடுச்சு இப்ப.
இப்போ கொஞ்சம் சூடாக இருக்குது. ஆக்சுவலாக காலையில் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. என்னடா இந்தா அந்த ஆ அதை எடுத்துகிட்டு வா.
ஆமா, யாருக்கு
ஸோ அமேசானில் வாங்கினது இதுதான். இங்கே வா, அந்த பார்சல் வந்துருந்ததுல இங்கே வா. ஒன்று மட்டும் தான் போதும், ஒன்று போதும் வாங்க, ரெண்டு ஒன்று தான்.
இது அதனால இந்தியாவுக்கு போக.
ஸோ அமேசான் பார்சல் வந்துருந்ததுல அதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் பேக் தான் இருந்தது. வால்மார்ட்டில் வந்து போட்டிருந்தாங்கன்னு வாங்கியிருக்காங்க ஹஸ்பண்ட். ஸோ ஆஃபரில் வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸ் தான். ஆனால் வந்து நான் ரிட்டர்ன் பண்ணலான் தான் இருக்கேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ட்ராலி மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுனா என்னால் இப்போ இந்தியா எங்கேயாவது ஊருக்கு போகிறோன்னா நம்மளால் தூக்கிட்டு போக முடியாது அந்த லக்கேஜை. ஒன்று அதில் வீல் இருக்கணும், இல்லைன்னா வந்து ஹேண்ட் லக் இது பேக் பேக் மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இது ரிட்டர்ன் பண்ணிடலாம் தான் நினைக்கிறேன். பட் நல்லாயிருக்கு. வேணால் லோக்கலில் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு எதுக்காவது வேணும்னா வச்சுக்கலாம். ஆமாம், இதுதான் வாங்கியிருக்காங்க.
ஸோ கடற்கடைன்னு பார்த்திங்கன்னா ஒரு பன்னீர் வச்சு ஒரு ரோல் பண்ணேன். ஸோ எனக்கும் பசியாக இருந்தது. மூணு பேர் சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி தேர்ஸ்டேன்றதுனால கொஞ்சம் வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சட்னியும் அரைச்சி வச்சிட்டோன்னா நைட்டோட டின்னர் வேலை முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் நான் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல்ரெடி விளக்குன பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இன்னும் நிறைய பாத்திரம் விளக்கணும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ அதுவும் இருக்குது, அதையும் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சட்னியெல்லாம் அரைச்சி டின்னர் வேலை எல்லாத்தையும் முடித்து மொத்தமாக முடிச்சிட்டோன்னா கிச்சன் வேலை முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ரிலாக்ஸாக வந்து சாமி கும்பிடலாம். இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா கீதிகாவுக்கு வந்து பாட்டு கிளாஸ் இருந்தது. ஸோ அதனால் வந்து தனியாக வேறு எங்கேயாவது உட்கார வச்சோன்னா நானும் கூட உட்காரணும் பாட்டு கிளாஸ்க்காக ஆக்சுவலாக. ஏன்னா வந்து அவங்க ஒரு ரெண்டு தடவை சொல்லித் தருவாங்க, திருப்பி நம்ம தான் வந்து குழந்தைக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து நம்ம திருப்பி அவங்கக்கிட்ட பாடி காட்டணும். ஸோ இது வந்து ஆன்லைன் கிளாஸ் தான். ஒரு குரூப் கிளாஸ் மாதிரி தான், ஒரு நாலு பேருக்கு சேர்த்து ஒரு கிளாஸ் மாதிரி சொல்லித் தருவாங்க. ஸோ அதனால் அவங்க சொல்லிக் கொடுத்த கேப்பில் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதை வந்து நெக்ஸ்ட்டு அந்த மிஸ்கிட்ட வந்து நம்ம பாடி காட்டணும். அவங்க கரெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க கூடயே ஒரு ஒன் ஹவர் போயிடும். நான் அந்த கேப்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில வேலை பார்த்துக்கிட்டே குழந்தையும் வந்து அப்படியே கிளாஸும் வந்து பார்த்துட்ருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டின்னருக்கு வந்து சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். இட்லி மாவு இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு மல்லி சட்னி மாதிரி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புதினா வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து நிறைய முளைச்சிருந்தது. ஸோ அதனால் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதெல்லாம் பறிச்சுட்டு வந்திருந்தேன். ஸோ அதுதான் போட்டு இன்றைக்கி அதை யூஸ் பண்ணி சட்னி அரைச்சிடலாம். ஏன்னா வேறு எதில் போட்டாலுமே குழந்தைங்க எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சிட்டோன்னா நம்ம வந்து தொட்டு ஊட்டி விட்டுடலாம் நல்லா. ஸோ அதனால் வந்து இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, அப்புறம் வரமிளகா, ஒரு பூண்டு, கொஞ்சம் புளி, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் தேவைப்படும், அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய போடணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் உளுந்தம்பருப்பு போட்டு அதை கொஞ்சம் நல்லா வறுத்தோன்னே வரமிளகா, அப்புறம் ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சம் புளி அதையும் போட்டு வறுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி இது கழுவி வச்சுருக்கோம் இல்லையா கொத்தமல்லி புதினா, அது வந்து எவ்வளோ வேணுமோ நிறைய நம்ம போடலாம். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுவும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே தேங்காவும் போட்டு வதக்கிட்டேன். ஸோ இது தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடலாம். இந்த உளுந்தம் பருப்புக்கு பதிலாக வந்து நம்ம வேர்க்கடலை போடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம சட்னிக்கு வதக்குனதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கு இடையில வந்து நான் இட்லி ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி வந்து நம்ம துணி போட்டும் வந்து ஊற்றுவோம். நான் வந்து வந்து இந்த மாதிரி தான் ஊற்றுவேன். நம்ம டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா வெட் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணிக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நாலஞ்சு வருஷமாகவே நான் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா அந்த துணியை வந்து நம்ம இட்லி ஊற்றுனோன்னா அதை வந்து ஊற வச்சு கழுவுறதுக்குள்ளே ஒரு பெரிய கஷ்டம். ஸோ அதனால் இந்த மாதிரினா அப்படியே நம்ம ஒரு நாலஞ்சு தடவை கூட ஊற்றலாம். ஊற்றிட்டு வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம் டிஷ்யூவை. ஸோ இப்போ சட்னியும் வந்து அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். குழந்தைங்க வந்து ஹோம்ஒர்க்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சரி நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் அந்த பாத்திரம்லாம் நிறையா இருந்ததுல, ஸோ அதை எல்லாத்தையும் விளக்கி முடித்து அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து இட்லியும் ஊட்டி விட்டுடலாம். ஊட்டி விட்டுட்டு வந்து நான் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ அதனால் வந்து நல்லா சூடாக இட்லி ஊற்றிருக்கேன். ரெண்டு பேரையும் உட்கார வச்சு அவங்களா சாப்பிட்டா கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ நம்மனா கொஞ்சம் ஊட்டி விடலாம். எங்கள் வீட்டு சின்னது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சேட்டை பண்ணும். ரொம்ப மெதுவாக சாப்பிடுவாங்க, அதே நேரத்தில் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஊட்டி விட்டுடலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஊட்டி விட்டேன். ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அப்படியே பேசிக்கிட்டே ஊட்டினேன்னா நான் எவ்வளோ இட்லி ஊட்டுறேன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அந்தளவுக்கு ஊட்டி விட்டுருவேன் நான். இல்லைனா வந்து ரெண்டு ஒன்று அப்படி தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஊட்டி விட்டுட்டு அவங்களும் வந்து இந்த கீதிகா வந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ கொஞ்சம் நேரம் ட்ராயிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ரோஜா செடி வச்சுருக்கோம்.
இது வச்சதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு வந்து ஒரு சம்மரில் இந்த ஒரு ஆறு மாதம் வந்து பூ சூப்பராக பூக்கும். ஸோ எல் எல்லா தடம் எல்லா டைமும் வந்து பூஜைக்கு வந்து இந்த பூவை வந்து நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். வின்டரில் வந்து அது கிடைக்காது. ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான விஷயம். இப்போ நல்லா பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எல்லா சாமிக்கும் வந்து பூவெல்லாம் போட்டுட்டு வந்து விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுட்டேன். ஆல்ரெடி வந்து பூஜை ஜாமான்லாம் இப்போ தான் வந்து நியூ இயர் தமிழ் புத்தாண்டுக்காக வந்து எல்லாம் ரெடி பண்ணோம். ஸோ அதனால் வந்து திருப்பி எல்லாம் எதுவும் ஒன்றும் பண்ணல, எல்லாம் நீட்டாக தான் இருந்தது. அப்படியே வச்சு பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு நான் வந்து அப்படியே பூஜை பண்ணி சாமி கும்பிட்டேன். குழந்தைங்க வந்து இப்போ வெளியில் விளாட போயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது வெதரு. ஸோ அதனால் வெளியில் ரெண்டு பேரும் விளாண்டுட்ருக்காங்க. அவங்க அப்பா கீழே அவங்க கூட இருக்காங்க விளாண்டு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே மார்னிங்கு எங்கே இவ்வளோ சூப்பராக கிளம்பி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு கல்யாணத்துக்கு தான் நம்ம போகிறோம். யாரோட கல்யாணன்றதை அங்கே போனேன்னு சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து கல்யாணம்லாம் எப்படி நடக்குதுன்றதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வர முடியல, அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. குழந்தைங்களுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுமே வரல. ஸோ நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த கல்யாணத்துக்கு நாங்கள் போக போகிறோம். ஸோ வாங்க அங்கே போய் கல்யாணம்லாம் எப்படி நடக்குது. ஸோ பார்த்தோன்னே நீங்களே சர்ப்ரைஸ் ஆயிடுவீங்க. அந்த மாப்பிள்ளை வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து நல்லா தெரிஞ்சவர் தான். ஸோ அவரோட கல்யாணத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். அங்கே போயிட்டு இங்கே யூஎஸில் எப்படியெல்லாம் இந்த கல்யாணத்தை நடத்துகிறாங்கன்றதை பார்க்கலாம். ஹாய் விஜயாக்கா, கல்யாணத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம்.
ஹாய் சந்தியா.
இன்னொரு ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்ன விஜயாக்கா, கல்யாணத்துக்கு போகிறதுக்கு ஹாப்பியாக இருக்கீங்களா?
ஆமா, ரொம்ப ரொம்ப ஹாப்பி சந்தியா.
ஆமாம், ஆல்ரெடி போயிருக்கீங்களா அந்த மாதிரி கல்யாணத்துக்குலாம்?
ம்.
யூஎஸ் வந்து போனது இல்லைல?
போலாம். போனதில்ல.
நானும் போனதில்லை.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த கல்யாணத்துக்கு போகிறோம். வாங்க உங்களுக்கும் மொத மொத எப்படி நடக்குதுன்றதை காமிக்கிறோம். நிறைய கூட்டம் வரும். ஆக்சுவலாக கூட்டம், நல்ல சாப்பாடு எல்லாமே இருக்கு நமக்காக, கல்யாண சாப்பாடு.
ஐயோ, ஆமா, கண்டிப்பா இருக்கும்.
ஸோ போய் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நிறைய கார் வந்திருக்கு, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து கல்யாணம் நடக்க போகுது. யாரோட கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா ஹனுமனுக்கு கல்யாணம். ஸோ நிறைய பேர் நிறைய கடவுளோட கல்யாணம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் வந்து ஆஞ்சநேயரோட கல்யாணம் வந்து நான் பார்த்தது கிடையாது. ஆஞ்சநேயர் வந்து பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நம்ம சாமி கும்பிடும்போது அப்படி தான் பெரியவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் வந்து அவருக்கு வந்து கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வீக் கோயிலுக்கு வரும்போது கோயிலில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஐயர்கிட்ட கேட்டோம், எதனால் வந்து இந்த மாதிரி கல்யாணம் ஆஞ்சநேயருக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. ஆனால் சுருக்கமாக சொல்லணுன்னா ஆஞ்சநேயர் வந்து ஒரு யாகம் வளர்க்குறதுக்கோ இல்லை சம்திங் ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிருந்தால் தான் அந்த இதை பண்ண முடியுமா. ஸோ அதுக்காக வந்து சூரிய பகவானோட பொண்ணை வந்து சூரிய பகவானும் அப்புறம் வந்து ராமரும் சேர்ந்து வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களாம். ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறமும் ஆஞ்சநேயர் வந்து பிரம்மச்சாரியாக தான் இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு கதையும் சொன்னாங்க. ஆனால் இதில் வந்து ஃபுல் ஸ்டோரி தெரியாது, நம் எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஸ்டோரி. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கும் சொன்னேன். ஸோ ஆஞ்சநேயர் கல்யாணம் ஃபஸ்ட் டைமாக நான் கேள்விப்படுறேன். ஃபஸ்ட் டைமாக வந்து கல்யாணத்தையும் வந்து நான் அட்டன் பண்ணுறேன். ஸோ யூஎஸ்லேயும் பார்த்திங்கன்னா வந்து சேம் நம்ம ஊரில் என்ன மாதிரியெல்லாம் ப்ரொசீஜர் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரியே வந்து சாமிக்கு வந்து சூப்பராக கல்யாணம் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து சாட்டர்டே, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, சாட்டர்டே வந்து ஒரு டென் டென் தேர்ட்டிலேருந்து கல்யாணம்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஒரு லெவன் ஓ கிளாக் வந்தோம். ஸோ அப்போ இருந்தே பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருந்தது. பார்த்திங்கன்னா மாங்கல்யம்லாம் எல்லோரும் காமிச்சு எல்லாருக்கும் வந்து அட்சதை கொடுத்து ஸோ சூப்பராக வந்து கல்யாணம் பண்ணாங்க. இந்த கல்யாணம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒரு நிமிஷம் நம்ம ஊருக்கே போன மாதிரி இருந்தது. இப்போ வந்து இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் கோவில்னு சொல்லிட்டு புதுசாக வந்து இப்போ தான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டு ஒன் இயர்க்குள்ளே தான் இருக்கும் புதுசாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதனால் இது பக்கத்துலேயே இருக்கிறதுனால இப்போ என்னென்னா நம்ம ஊர் மாதிரி நினச்சா டியூஸ்டே கோயிலுக்கு போய்க்கலாம், ஃப்ரைடே கோயிலுக்கு போய்க்கலாம், எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் வந்து கிளம்பி நாங்கள் கோயிலுக்கு வந்துடுறோம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாள்னா பார்த்திங்கன்னா நான் குழந்தைங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யார் கூடயாவது சேர்ந்து, ஸோ அந்த மாதிரி லேடிஸ்லாம் சேர்ந்து வந்து அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருக்குது, நம்ம ஊரோட ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ பார்த்திங்கன்னா மாலை மாற்றி அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சாப்பாடும் போட்டாங்க. நல்லா புளி சாதம், சாம்பார், ரைஸு, அப்புறம் அவரைக்காய் பொரியல், ஒரு துவையல் மாதிரி, அப்புறம் வேறு என்ன தயிர் சாதம், அதெல்லாம் வச்சு சூப்பராக பாயாசம் எல்லாம் வச்சு ஒரு சூப்பரான கல்யாண சாப்பாடும் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த ரெண்டு நாள் வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.